எதுக்குடி நெளிஞ்சிட்டு இருக்க? சும்மா இருக்க மாட்டே?
ஐயோ, இந்த அத்தைக்கு மேல இவ்வளவு கோவமா இருக்காரே. இப்ப மட்டும் அத்தை வந்தாங்க, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே. ஃபோன் பண்ணவும் விட மாட்டேங்கிறாரு.
கேட்டா பதில் சொல்லு. இப்படி அம்முக்குனி மாதிரி உட்கார்ந்திருந்தா என்ன அர்த்தம்? நான் என்ன எவகிட்டேவா கேக்குறேன்? உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். எதுக்கு நெடுஞ்சிட்டே இருக்க? என்ன வேணும்?
ஒண்ணும் வேணாங்க, நான் சும்மா தான் இருக்கேன்.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. வயிற்றுல குழந்தை இருக்கு, நீ பாட்டுக்கு ஸ்டெப்ல ஏறி நடந்து வந்துட்டு இருக்க. இதுல உன் மாமியார் வேற. உனக்கு துணைக்கு தான் நாங்க உட்கார வச்சுட்டு போனேன். பதில் சொல்லுடி.
ம், ஆமா.
வீட்டுல இருக்காம எங்க போனாங்க? இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். அவங்கள பேக் பண்ணி ஊருக்கு அனுப்புனாதான் எனக்கு நிம்மதி. என்னடி முழிக்கிற? யாரும் இல்லைன்னு நான் உன்னை இங்கே உட்காந்து பார்த்துப்பேன்ல. அவங்க இருக்கிறதுனால தானே நம்பி விட்டுட்டு போறேன். கரெக்டு தானே நான் சொல்றது?
ம், ஆமா ஆமா, ம், கரெக்டு தான் கரெக்டு தான்.
நல்லா அடிக்கிறடி.
என்ன நான் எங்க அடிச்சேன்?
இல்ல இல்ல, சிங்கி சிங்கி அடிக்கிறல்ல, அத சொல்றேன்.
ஐயோ அத்தை வராங்களே.
ஏய் என்னடி, என்ன பண்ற?
வெளியில மழை பெய்யுதுல, அதான் அர்ச்சனா அர்ச்சனான்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டேன்.
என்ன அர்ச்சனா அர்ச்சனான்னு சொல்றியே? அடியே லூசு, அது அர்ச்சனா இல்ல அர்ஜுனா.
ஓ, அது அர்ச்சனாவா? நான் கூட அர்ச்சனாவும் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன்.
லூசு லூசு.
அடியாத்தி சிரிச்சிட்டீங்களா? இப்ப பாக்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. எப்பவும் இப்படி சிரிச்சுட்டே இருங்கங்க.
நானும் சிரிக்கணும்னு தாண்டி நினைக்கிறேன். ஆனா நீங்களா பண்ற வேலைக்கு இப்படி சிரிச்சுட்டே இருந்தா என்ன முட்டாளாக்கிருவீங்க பாருங்க. அதான் கொஞ்சம் மூஞ்சிய உருன்னு வச்சுக்கிறேன்.
டெரரா இருந்தாலும் என் மாமு அழகுதான்.
என்ன மேடம் புதுசா மாமூன்னு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கீங்க போல.
எங்க எங்க அவங்கள அப்படியே கூப்பிடட்டுமா? நல்லா இருக்குல்ல?
நல்லாதான் இருக்கு.
ஆதி, நீ எப்பண்டா வந்த?
இந்த பல்ல காமிக்கிறத கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா?
ஐயோ, எதுக்கு இப்படி கோவப்படுறான்?
என்ன ஆச்சுமா? எதுக்கு ஆதி இவ்வளவு கோவமா இருக்கான்? அது வந்து ஒண்ணும் இல்ல அத்தை.
ஆமா, அவளுக்கு என்ன, அவளுக்கு ஒண்ணும் இல்ல. நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
கோவிலுக்குடா. பிள்ளை பிள்ளை தச்சியா இருக்கால, அதான் அவளுக்காண்டி அவளுக்கு பேர்ல அர்ச்சனை பண்ணலான்னு போயிருந்தேன்.
ஓ, யார்கிட்ட சொல்லிட்டு போனீங்க?
யார்கிட்டடா சொல்லிட்டு போனோம்?
என் பொண்டாட்டி கிட்ட. அவளை பாக்குறதுக்காக தானே உங்களை விட்டுட்டு போனேன். உங்களை நம்பி என் பொண்டாட்டி விட்டுட்டு போனேன். ஆனா மாமியாருக்கு புத்திய காமிச்சிட்டீங்கல்ல.
டேய் வார்த்தையை விடுற, பார்த்து பேசு. எங்க வேணாங்க, அத்தை கோவப்படுறாங்க. வர்ஷினி, நீதான் என் பையன்கிட்ட என்னவோ சொல்லி கொடுத்துருக்க, என்னதான் நடந்தது?
என்னம்மா, என் பக்கத்துல இருக்கும்போதே என் பொண்டாட்டிய இந்த மிரட்டு மிரட்டுறீங்க?
உன் பொண்டாட்டி உனக்கு வேணா குழந்தையா இருக்கலாம்டா, கொஞ்சிக்கிட்டே இரு. அதுக்காண்டி எல்லாரும் கொஞ்சிட்டே இருக்கணும்னு நினைக்காத.
ஆமா போதும், இவ்வளவு பேசுறீங்களே. இன்னைக்கு வர்ஷினி கீழே எவ்வளவு பார்த்தோம், நான் மட்டும் வரல. அவளுக்கு ஐயோ, அது சொல்லவே எனக்கு டென்ஷன் ஆகுது.
கீழே விழ பார்த்தாளா? ஏ வர்ஷினி, என்னாச்சுமா? அது ஒண்ணும் இல்ல அத்தை. ஸ்டெப்ஸ்ல நடந்து வந்துட்டு இருந்தேனா அப்ப அட கடவுளே, பார்த்து வரமாட்டே.
பார்த்து வரதெல்லாம் இருக்கட்டும், அவ அத்த அத்தன்னு அத்தனை வாட்டி கூப்பிடுறா. நீங்க அவ மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம உங்க சாமிய பார்க்க போயிட்டீங்கல்ல.
என்னடா பேசுற? வயிற்றுல இருக்கிற குழந்தை மேல எனக்கு எந்த அக்கறையும் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கா. அது என் வீட்டு வாரிசுடா, எனக்கு அது மேல எல்லா அக்கறையும் இருக்கு.
எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையே.
போதும் ஆதி, நீ பேசுனது. உனக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா உன் பொண்டாட்டிய நீயே இருந்து பாத்துக்கோ. நானும் அப்பாவும் ஊருக்கே கிளம்பிடுறோம். பிள்ளைங்க பாவம் தனியா இருக்காங்களேன்னு கூட மாட்ட சப்போர்ட்டா இருக்கலாம் தான் நாங்க இருக்கோம். உங்களுக்கு தொந்தரவா இருக்கணும்னு நினைக்கல.
அம்மா, என் கோபம் உங்களுக்கு புரியலம்மா. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. ரெகுலர் மாமியார் மாதிரி நீங்களும் அதே பாயிண்ட பிடிக்காதீங்க. எனக்கு பொண்டாட்டியும் முக்கியம், அம்மாவும் முக்கியம் தான். ரெண்டு பேருக்கு மேல என் குழந்தை, அது என் உயிர், அதுக்கும் மேல.
சரிதான் ஆதி, அதுக்கு என் மேல கோவப்பட்டு என்னத்துக்கு?
சரி விடுங்கம்மா, அதை போட்டு நினைக்காதீங்க. எனக்கு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், அவளை செக்கப் கூட்டிட்டு போகணும். அதுக்காக தான் வந்தேன். வரும்போது கீழே விழ பார்த்தா, அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன்.
நானும் வரவா ஆதி?
வேண்டாம்மா, நானே பாத்துக்கிறேன்.
அத்தை, என்ன மன்னிச்சுக்கோங்க அத்தை. நான் எதுவும் உங்க பிள்ளைகிட்ட சொல்லி கொடுக்கல. பரவாயில்ல விடு. மிஸ்டர் ஆதி, உங்க ஒய்ஃபோட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் செக் பண்ணிட்டோம்.
ம், ஓகே மேம். குழந்தையெல்லாம் நார்மலா இருக்குல்ல?
அப்புறம் அவங்களுக்கு ட்வின்ஸ் பேபி.
ஏய் அம்மு, நமக்கு ட்வின்ஸ் பேபியாண்டி. லவ் you செல்லம்.
எங்க டாக்டர் பாக்குறாங்க.
பார்த்தா பார்க்கணும், நான் ஏன் பொண்டாட்டியை தானே கொஞ்சுறேன். Thank you doctor, thank you so much. உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு பதிலை நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இத உடனே அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், முக்கியமா தாத்தா பாட்டி கிட்ட. அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அப்புறம் மிஸ்ஸஸ் வர்ஷினி ஆதி, நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்றீங்களா? ஏன், எதுக்கு மேம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா நீங்க இனிமே என்னெல்லாம் சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் தெளிவா சொல்லி கொடுக்கணும், அதுக்காக தான்.
அம்மு, நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு வரேன்னா. நீ நடந்து போவியா இல்லைன்னா தூக்கிட்டு வந்து விடவா?
ஒன்றும் தேவையில்ல, நானே நடப்பேன். நீங்க ரொம்ப தான் கிரிஞ்ச் பண்றீங்க, போங்க.
செல்லம் வெக்கத்தை பாரு. ஓகே ஓகே, போய் வெயிட் பண்ணு. சொல்லுங்க டாக்டர்.
அது மிஸ்டர் ஆதி, நான் சொல்றதை கேட்டு நீங்க டென்ஷன் ஆகக்கூடாது.
அதெல்லாம் இல்லை டாக்டர், இவ்வளவு ஹாப்பியான விஷயம் சொல்றீங்க, இதுக்கப்புறம் எனக்கு என்ன டென்ஷன் சொல்லுங்க.
அத எப்படி சொல்றதுன்னே தெரியல.
என்ன டாக்டர், ஏன் ஒரு மாதிரி தயங்குறீங்க?
உங்க ஒய்ஃப் வயித்துல ட்வின்ஸ்ன்னு சொல்லதும் உங்க ரெண்டு பேரோட முகத்திலையும் அவ்வளவு சந்தோஷம். அதை கெடுக்கிற மாதிரி பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு ஆதி. இருந்தும் சொல்லிதானே ஆகணும், நான் ஒரு டாக்டர் இல்ல.
என்ன டாக்டர் என்ன ரொம்ப டென்ஷன் ஆக்குறீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது உங்க ஒய்ஃப் ரொம்ப வீக்கா இருக்காங்க, அவங்களால ஒரு குழந்தைனா கூட தாங்க முடியும். ஆனா ட்வின்ஸ் நோ சான்ஸ். ஆல்ரெடி நம்ம அவங்களுக்கு டிஎன்சி வேற பண்ணியிருக்கோம், அதனால உடம்பு ரொம்பவும் வீக்கா இருக்கும், இத ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. அதனால
அதனால என்ன டாக்டர் சொல்ல வரீங்க?
அவங்களால இந்த குழந்தைய சுமக்க முடியாது. சாரி டு சே this, குழந்தை பிறந்தா அவங்க உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். இந்த குழந்தைய அபார்ட் பண்றதுதான் அவங்களுக்கு நல்லது. இல்லைன்னா இதுல பாதிக்கப்பட போறது உங்களோட ஒய்ஃப் தான். குழந்தை வேணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க உயிருக்கு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான். உங்க வலி எனக்கு புரியாம இல்ல ஆதி, ஆனா நான் ஒரு டாக்டர், இது அவங்க உயிருக்கு ரிஸ்க்னு தெரிஞ்சும் அந்த குழந்தைய பெத்துக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, நீங்க தான் யோசிச்சு சொல்லணும்.
அபார்ட் பண்ணிருங்க டாக்டர்.
மிஸ்டர் ஆதி, நல்லா யோசிச்சுட்டு சொன்னா போதும், உடனே எல்லாம் சொல்ல தேவையில்லை. வீட்லயே ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிக்கோங்களேன்.
இல்ல டாக்டர், அபார்ட் பண்ணிருங்க. எனக்கு என் ஒய்ஃப் முக்கியம். அவ இல்லைன்னா எனக்கு இந்த உலகமே இல்லை. அவ வேணும், அவ நல்லா இருக்கணும்.
ஓகே மிஸ்டர் ஆதி, நல்ல முடிவா தான் எடுத்திருக்கீங்க. நாளைக்கே அவங்கள அட்மிட் பண்ணிடலாம்.
ஏய் பொண்டாட்டி, எப்படிடி நீ இதை தாங்குவ? எப்படிதான் நான் உன்கிட்ட இதை சொல்ல போறேன்? குழந்தைன்னு நான் கண்ட கனவு மாதிரி தானே நீயும் கண்டிருப்ப. அதெல்லாம் கலைஞ்சு போச்சுன்னு உன்கிட்ட என்னால எப்படிடி சொல்ல முடியும்? ஏய் அம்மு, தூங்கும் போது கூட குழந்தை மாதிரி இருக்க, உன்கிட்ட போய் எப்படிடி சொல்லுவேன்?
ஐயய்ய, கண்ணெல்லாம் இப்படி செவந்து போய் இருக்கு. என்னத்த நினைச்சிட்டு இருக்கீங்க இப்படி தூங்காம? என்னையவா நைட்டு ஃபுல்லா பாத்துட்டு இருந்தீங்க?
இல்ல அம்மு, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதையும் தான் பார்த்தேன். அப்புறமா பொண்டாட்டி, இன்னைக்கு மறுபடியும் நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டர் வர சொல்லியிருக்காங்க. கிளம்பு சரியா?
இன்னைக்கு எதுக்குங்க?
அது ஏதோ டேப்லெட்ஸ் எல்லாம் தரணுமா, அதுக்கு தான் வர சொன்னாங்க.
ஏங்க, அதான் நேத்துக்கே தந்துட்டாங்கல்ல.
தெரியலடி, கிளம்புனா கிளம்பு. ஏதாவது செக்கப்பா இருக்கும், நமக்கு எப்படியுமோ தெரியும்.
எதுக்குங்க அபார்ட் பண்றதுக்கா?
அம்மு
அபார்ட் பண்றதுக்கு தானே?
பொண்டாட்டி,
எனக்கு தெரியுங்க.
எப்படி?
நேத்துக்கே உங்க முகமே சரியில்லை, எனக்கு ஏதோ சரியில்லைன்னு தான் தோணுச்சு. அதான் வாஷ்ரூம் போறேன்னு சொல்லிட்டு நானும் டாக்டரை தான் பார்க்க போனேன். என்கிட்டயும் ஃபர்ஸ்ட் டாக்டர் சொல்லல, அதுக்கு பிறகு அவங்களே சொல்லிட்டாங்க. நான் டாக்டர் கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், எனக்கு என் குழந்தை வேணும்னு.
என்னடி சொல்ற? குழந்தை வேணும்னா உன் உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொன்னாங்க.
பரவாயில்ல.
வேணாமு, எனக்கு நீ வேணும். நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன். உன் உயிருக்கு ரிஸ்க்னு தெரிஞ்சு நான் எப்படி ஒத்துப்பேன்? ஆஹா, எனக்கு குழந்தைய விட நீ தாண்டி முக்கியம். கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம். என்னடி அப்படியே படுத்திருக்க? கிளம்புனா கிளம்பு.
முடியாது.
ப்ளீஸ் அம்மு, நான் தான் சொல்றேன்ல, கிளம்புடி.
எனக்கு நம்ம குழந்தை வேணுங்க.
வேணாண்டி, சொல்றதை கேளு. உன்னை என்னால ரிஸ்க்ல நிக்க வச்சு பார்க்க முடியாது.
ஏங்க, எனக்கு எதுவும் ஆகாதுங்க.
எனக்கு பயமா இருக்குடி.
இங்க பாருங்க மாமு, எனக்கு நீங்களும் உங்க குழந்தையும் தான் முக்கியம்.
எனக்கு நீ தாண்டி முக்கியம்.
எனக்கு ஒண்ணும் ஆகாதுங்க. என் குழந்தைங்க அப்படியெல்லாம் என்ன விட்டுற மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் தூங்கும்போது என் குழந்தைங்க தாங்க என்கிட்ட சொன்னாங்க, அம்மா எங்களை கொன்றாதீங்க, நாங்க நல்லபடியா இந்த உலகத்துக்கு வருவோம்னு சொன்னாங்க. இதுக்கு அப்புறமாவும் எப்படி மாமு என் குழந்தைங்கள வேணும், என் குழந்தைங்க எனக்கு வேணும்.
அம்மு
ப்ளீஸ்ங்க, இதுக்கப்புறம் நீங்க ஒன்னும் பேச வேண்டாம். நம்ம குழந்தைங்கள நான் பெத்து உங்க கையில தருவேன். எனக்கு ஒன்றும் ஆகாது. அபாட்லாம் பண்ண வேணாங்க.
உனக்கு ஏதும்?
ஏங்க, நான் டாக்டர் கிட்ட சொல்லிட்டேங்க. எங்க ஹஸ்பண்டோட சந்தோஷத்துக்கு நான் எந்த ரிஸ்க் வேணாலும் எடுப்பேன்னு சொன்னேங்க.
என்னடி நீ குழந்தை மாதிரி உளறிட்டு இருக்க? என்னால உன்னை விட முடியாதுடி. உனக்கு ஏதாவதுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
என்ன மாமு நீங்க புரியாம பேசாதீங்க. எனக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க நம்ம குழந்தைங்க இவங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படிங்க போவேன்? இங்க பாருங்க, நான் இனிமே நீங்க எது சொன்னாலும் செய்வேன். எவ்வளவு மாத்திரை கொடுத்தாலும் சாப்பிடுவேன், எவ்வளவு சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடுவேன், ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடுவேங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் நான் சொல்றத கேளுங்க மாமு.
பொண்டாட்டி.
வா வா என் உயிர், மீண்டும் ஒரு ஜனனம் கொடு. மூச்சு பட்டா நோகும் முன்னடிக்கே முத்தமிட்டே. அடடா, இன்று கண்ணீரும் தித்திக்கின்றதே.
பொண்டாட்டி.
என்ன மாமு?
ப்ளீஸ் டி, ஒரே ஒரு டைம் மட்டும் டாக்டர் கிட்ட சஜஷன் கேட்கலாமே.
ஒன்னும் வேணாம். நீங்க எதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்லடி, டாக்டர் கிட்ட இன்னொரு டைம் எங்களுக்கு இந்த குழந்தை வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு மட்டும் கேட்கலாமே.
அப்போ ஓகே. ஆனா அங்க போய் எதுவும் சொல்லக்கூடாது.
வேற ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
அப்போ ஓகே. கொஞ்சம் சரிங்க மாமு.
ஹீ போதுமா?
இதுக்கு உம்முனே இருங்க. அப்புறம் வயிற்றுக்குள்ள இருக்க உங்க குழந்தைங்க தான் பயப்படுவாங்கப்பா. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
வாடு வாடு, வர வர வாய் கூடிடுச்சுல.
பின்ன உள்ள இருக்கிறது உங்க குழந்தைங்கள, அதான் அதுங்க கிட்ட இருந்து எனக்கும் ஒட்டிக்கிச்சு.
ஏய் நில்லு. பூஜாக்கா, யாருக்கு யாருடி அக்கா? பிச்சைக்கார நாயே. ஆனாலும் கொடுத்து வச்ச வாழ்க்கை தானே, பின்னாடியே ஓடி வந்துட்டல. பின்ன இப்படிப்பட்ட வீட உன் கண்ணால உன் வாழ்க்கையில பாத்துக்கிடுவியா? என்ன நைட்டு எல்லாம் முடிஞ்சுதா? முடிச்சிருப்ப, நீ முடிக்காமலா இருந்திருப்ப. அப்பதானே அவனை வாழ்க்கை பூரா கையில போட்டுக்கிட முடியும். இதெல்லாம் சொல்லிதானே அனுப்பியிருக்காளுக. பூஜாக்கா வேணாம், நீங்க என்ன இல்லாம பேசுறீங்க? அடச்சி வாய மூடடி. இந்த வீட்டு வேலைக்காரியா இருக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. ஆனா நீ வீட்டுக்கு எஜமானியா வந்துட்டல.
விட மாட்டேன்டி, இந்த வீட்டுக்கு ஒன்னு எஜமானியா விடவே மாட்டேன். என் மாமனார எப்படியோ ஒரு வழியா கரெக்ட் பண்ணிட்டேன். உனக்கு எதிரா திருப்பியும் விட்டாச்சு. இனிமே இருக்கிறது என்ன, என் குழந்தனாரு. அவனை பத்தி எனக்கு தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே அவனுக்கு ஆசைக்கு நாயகியா இருந்துட்டு போ. அதோட உன் சாப்டர் க்ளோஸ் டி. ஆனா நீங்க அன்னைக்கு பாசமா பேசுனீங்களே, அதெல்லாம் அதெல்லாம் நடிப்பா? ஏதோ இப்பவாச்சும் கண்டுபிடிச்சே. எல்லாம் என் குழந்தனாருக்காக. என் மேல அவனுக்கு வெறுப்பு வந்துடக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒன்னதான் பிடிக்காதே தவிர அவனை பிடிக்கும். அவன் வாழ்க்கை நல்லா தான் இருக்கணும். ஆனா உன்ன மாதிரி ஒரு ஓட்டாண்டி கூட இல்லை, என்ன மாதிரி ஒரு வசதியான பொண்ணு கூட.
ஹே மினி, எதுக்கு அழுதுட்டு நிக்கிற? ஹனி, என்னாச்சு?
என்ன குழந்தனாரே, பொண்டாட்டியோட கண்ணு கலங்கினதும் அப்படி இதயமே வலிக்கிற மாதிரி இருக்கோ. எல்லா பொண்ணுங்களுக்கும் உள்ளதுதான். கல்யாணம் நேத்து தானே முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு வீட்டு ஞாபகமா தானே இருக்கும். அதான் பிள்ளை கண்ணை கசக்கிட்டு நிக்கிறா. நானும் ஆறுதலா பேசிட்டு இருக்கேன்.
ஏய் அழகி, இவ்வளவுதானா? இதுக்கு போய் கண்ணை கலங்கிக்கிட்டு? உனக்கு வீட்டுல எது தேவைனாலும் அண்ணி இருக்காங்க, அவங்கள கேட்டுக்கோ. அவங்க உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி இருப்பாங்க. நானும் அண்ணி மேல கொஞ்ச நாளா கோமா சந்தேகமா நடந்துகிட்டேன். ஆனா இப்பதான் அண்ணியோட நல்ல மனசையும் புரிஞ்சுக்கிட்டேன். அழகி, உன் வாட்டர் டேங்க க்ளோஸ் பண்ணுமா?
தமிழ், சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. அவளை நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்க அண்ணி.
அப்படியே ஆபீஸ்க்கு கிளம்பு. வேலையை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது?
டாக்டர்.
என்ன ஆதி சார், சொல்லுங்க.
எனக்கு என் ஒய்ஃபை வச்சு ரிஸ்க் எடுக்க கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா அவ சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு டிஎன்சி பண்ணிருங்க டாக்டர். ஆனா அது அவளுக்கு தெரிய வேணாம்.
ஆனா பேஷண்ட்டுக்கு சம்மதம் இல்லாம நாங்க இந்த விஷயத்த பண்ண முடியாதே.
ப்ளீஸ் டாக்டர், அவ சைல்டிஷா அடம் பிடிக்கிறா. அவளை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல.
ஆனா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா டாக்டர்ஸ் நாங்க தான் உள்ள போக வேண்டியது இருக்கும்.
ஸோ என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல?
அதுக்கு இல்ல ஆதி.
டாக்டர், நீங்க தானே சொன்னீங்க என் பொண்டாட்டியோட உயிருக்கு ஆபத்துன்னு. அதுக்கப்புறம் ஒரு புருஷனா நான் என்னதான் பண்றது? Please doctor.
ம், ஓகே ஆதி சார்.